நீதிபதி எனக் கூறி மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போலி ஆவணங்களை அனுப்பி நீதிபதியையே ஏமாற்ற முயன்ற போலி நீதிபதியை சிபிஐ கைது செய்துள்ளது. மதுரை மாவட்டம் பெருங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் 51 வயது we. Ravichandra Pandian. கடந்த 2014ஆம் ஆண்டில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழநாகாச்சி தொழில்பேட்டையில் பிளாஸ்டிக் நிறுவனம் அமைக்க தனக்கு கடந்த 2000ஆவது ஆண்டில் 2000 சதுரடி நிலம் ஒதுக்கப்பட்டது. முன்பணம் போக மீதி தொகையை 8 மாத தவணைகளில் செலுத்த கூறினர். ஆனால் தவணையை முறையாக செலுத்தவில்லை என கூறி தனக்கான ஒதுக்கீட்டை 2004ஆம் ஆண்டில் ரத்து செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கின் உத்தரவுப்படி 11,25,000 ஒரே தவணையில் செலுத்த கூறியுள்ளனர். இதை ரத்து செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி விசாரித்து தள்ளுபடி செய்தார். நீதிபதி புகழேந்தி அளித்த உத்தரவில் மனுதாரர் தன்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என கூறி அதிகாரிகளுக்கு இமெயில் அனுப்பியுள்ளார். அவர் பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றத்தில் நீதிபதியாக பயிற்சி பெற கடிதம் வந்திருப்பதாக தாட்கோவிற்கு காட்டியுள்ளார். அதை பார்க்கும்போது அவர் நீதிபதி என்பது உண்மை என தோன்றுவதாகவும் ஆனால் நியமன அறிவிப்பாணையை படித்து பார்த்தால் சந்தேகம் வருவதாகவும் தெரிவித்திருந்தார். தற்போது நீதிபதி என கூறுபவர் 10 ஆண்டுகளாக வழக்கறிஞராக பணியாற்றியதாக சான்றிதழையும் கொடுத்துள்ளார். அவர் தாக்கல் செய்த நீதிபதி நியமன அறிவிப்பாணை குறித்து வழக்கு பதிவு செய்து முழுமையாக விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டார். மனுதாரர் தாக்கல் செய்த நீதிபதி நியமன அறிவிப்பாணையின் உண்மைத்தன்மை குறித்து விசாரித்து அறிவிப்பாணை முறைகேடானது என தெரியவந்தால் சம்பந்தப்பட்டவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தார். அதன் பேரில் ரவிச்சந்திர பாண்டியன் உயர்நீதிமன்ற நீதிபதியா என்பது குறித்து சிபிஐ விசாரணை நடத்தியது. இதில் அவர் we. Ravichandran Pandian என்ற பாண்டியன் என்பதும் உயர்நீதிமன்ற நீதிபதி என்பது பொய்யான தகவல் என்பதும் தெரியவந்துள்ளது. அவர் மோசடியில் ஈடுபட்டது உறுதியானதை அடுத்து பாண்டியனை சிபிஐ கைது செய்தது. சிறையில் அடைக்க அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து சென்றபோது உடல்நலக்குறைவு என பாண்டியன் கூறிய நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீதிபதி என கூறி நீதிமன்றத்தையே ஏமாற்ற முயன்றதாக போலி நீதிபதியை சிபிஐ கைது செய்துள்ள சம்பவம் மதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.